கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக மங்களம்பேட்டை அதன் சுற்றுப்பகுதியில் வாழ்கிற வீடற்ற ஆதிதிராவிட மக்களுக்கு ரூபநாராயணநல்லூர் கிராமத்தில் உள்ள 12 ஏக்கர் நத்தத்தில் வீட்டுமனை பட்டா கேட்டு பல கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். கோரிக்கை மனுக்களை அளித்தும் அதிலே மனைப்பட்டா வழங்குவதற்கான வருவாய்த்துறையினர் நடவடிக்கை எடுத்த பொழுது அந்த கிராமத்தினுடைய ஜாதி இந்துக்கள் எதிர்ப்பின் காரணமாக எங்களுக்கு பட்டா வழங்காமல் அதே கிராமத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மேற்படி இடத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு 4-5 நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை தவறுதலாக முறைகேடாக வழங்கியிருக்கிறார்கள். அந்த பட்டாக்களை ரத்து செய்ய வேண்டும் என்று கடந்த 3 ஆண்டுகளாக வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் மனு அளித்தும் இதுவரையிலே பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் கூட இதுவரையிலே அந்த முறைகேடாக வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்யவில்லை. அந்த பட்டாக்களை ரத்து செய்து வீடற்ற ஏழை ஆதிதிராவிட மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும் அந்த கோரிக்கையும் இதுவரையும் செவிசாய்க்காத காரணத்தினால் இன்றைக்கு மீண்டும் நாங்கள் வருவாய் கோட்டாட்சியரை சந்தித்து கோரிக்கையை சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத காரணத்தினால் இங்கே கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக இன்றைக்கு தர்ணாவில் ஈடுபட்டிருக்கிறோம். இதே கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற தமிழக முதல்வர் வருகிற பொழுது கொடுக்கப்பட்ட மக்களை வீடற்ற இலவச வீட்டுமனை பட்டா இல்லாத அந்த மக்களை ஒன்று திரட்டி எங்களுடைய கோரிக்கைகளை காட்டுகிற விதமாக முதலமைச்சர் அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவதென நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்குள் இந்த அதிகாரிகள் எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வீடற்ற மக்களுக்கு அந்த ரூபநாராயணநல்லூர் கிராமத்திலே முறைகேடாக வழங்கப்பட்டவை ரத்து செய்ய வேண்டும். அந்த இடத்தில் இந்த பகுதியிலே இருக்கிற வீடற்ற மக்களுக்கு, உண்மையான பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம்.